தை பிறந்தால் வழி பிறக்கும் தங்கமே தங்கம், நம்ம வாழ்வு இனி சிறக்கும் என்று எதிர்பார்த்திருப்போம். தை பிறந்தால் வழி பிறக்கும் தங்கமே தங்கம், ஏன் தங்கமே தங்கம், நம்ம வாழ்வு இனி சிறக்கும் என்று எதிர்பார்த்திருப்போம். இறையேசுவில் இறை சொந்தங்களை, உண்மையிலேயுமே இன்று பெருமைக்குரிய நாள். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்பது போல உழவர்களோடு விவசாயிகளோடு இணைந்து ஒன்றாக தமிழர் பெருவிழாவை கொண்டாடுகிறோம். இன்றைய நாளில் நாம் நன்றியின் விழா என்று கூட கூறலாம். இறைவன் கொடுத்த இந்த அழகிய இயற்கை நமக்கு அளித்து வரும் அனைத்து நன்மைகளுக்காகவும் வளங்களுக்காகவும் அதனுடைய பலனை பெறுகின்ற நாம் ஒவ்வொருவரும், அதனால தான் முன்னுரையில் கூறியது போல பொங்க வைத்தல், இனிப்பாக நம்முடைய இல்லறமும் உள்ளமும் இனிக்க இனிப்போடு தொடங்குகின்றோம். வெளியே தொடங்கிட்டாங்க, நீங்கள் முடிஞ்சு போச்சுல கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ரெண்டாவது ஊசைக்கு வந்தால் தான் பொங்கலாம், சரியா? ஆகையால் பங்கு தந்தையோடு இணைந்து இறைமக்களாகிய உங்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கைதட்டி உற்சாகப்படுத்திக் கொள்ளுங்கள். அன்பின் சொந்தங்களை, ஒன்று யோசித்தேன், நல்ல நாள் அன்னைக்கா ஒரு கிளர்ச்சி உருவாக்க வேண்டும் என்று. ஆனால் எனக்கு எப்பொழுதுமே உண்மையை உரைக்காவிடில் உறக்கம் வராது. இதை தள்ளி தள்ளி போனால் நேற்று நைட்டு தூங்கியிருக்க முடியாது, இன்னைக்கும் தூங்கி இருக்க முடியாது. தமிழர் பொன்மொழிகளில் ஒன்று, தமிழர்களின் முதுமொழிகளில் ஒன்றாக கருதப்படுவதுதான் பொங்கலில் முதல் நாள் விழா. என்ன விழா? போகி பொங்கல். முதுமொழிகளான ஒன்று, பழையன கழிதலும் புதியன புகுதலும். இது தமிழர்களின் முதுமொழிகளில் ஒன்று. பழையன கழிதலும் புதியன புகுதலும். இதையே புனித பவுலடிகளார் தன்னுடைய திருமுகத்தில் கூறுவார். இறைமக்களாகி உங்களிடம் நான் கேட்டுக்கொள்கிறேன், புதிய ஆடைகளை அணிந்து கொள்ளுங்கள். நாம் எல்லாரும் கிறிஸ்துவில் ஒரே உடல். பழையன கழிதல்னா என்ன பண்ணுவோம்?
கல்யாணம் முடிஞ்ச பிறகு பழைய அம்மாவை தூக்கி தூர போட்டுட்டு புது மனைவியை தூக்கி வச்சுக்கிறதா? அதான் பழையன கழிதல். இல்லை புது டிவி வாங்கிட்டோம், பழச தூர போடுவோம், அப்படிதானே? பழைய பொருட்களை எல்லாம் எரிப்பது வழக்கம், அதுதான் பாரம்பரியம். ஆனால் இன்றைய என் சிந்தனைக்கும் உங்கள் சிந்தனைக்கும் நான் கூற விளைவிப்பது, வெறும் பொருட்களை எரிப்பது பழையன கழிதல் அல்ல, மாறாக பழைய எண்ணங்கள், செயல்கள், நடத்தைகள், பழைய வாழ்க்கையை கழிதலும் புதிய சிந்தனைகள், புதிய எண்ணங்கள், புதிய கோட்பாடுகள், எது பயனுள்ளதோ, எது முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லுமோ அதை என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? உட்கொள்ள வேண்டும். இப்போ எடுத்துக்காட்டுகளுக்கு வருவோம், சரியா? எதை களைய வேண்டும், எதை புதிதாக அணிய வேண்டும்? இப்போ எப்பொழுதுமே பழையது நல்லது, பாரம்பரியம் நல்லது. எடுத்துக்காட்டுக்கு ஏன் கரும்பு எல்லாம் கட்டி வச்சு இன்னைக்கு பொங்கல் கொண்டாடுறோம்? நாம் உழவர் இல்லையே, அப்படிதானே? யார் நாம? யார் நாம? நெய்தல் நிலத்தை சார்ந்தவர்கள், மீனவர்கள். அப்போ ஏன் கொண்டாடுறிய பொங்கல்? ஒரு குதர்க்கமாக தான் தொடங்குது, குதர்க்கமாக தான் முடியும், சரியா? ஏன் பொங்கல் நமக்கு? கொஞ்சம் யோசிங்க. உழவர்களுடைய திருவிழாவை நாம் ஏன் கொண்டாடுகிறோம்? ஏன் பதில் சொல்லுங்க. ஏன்? வாய துறங்கள்னா பொங்கல் கிடைக்காது. சொல்லுங்க, ஏன் பொங்கல் கொண்டாடுறோம்? இன்னைக்கு பதில் தெரியாம ரெண்டா பூசை தொடங்காது. உண்மையிலேயுமே சிரிக்கிறீங்க, ஆனால் இன்று ஒரு முடிவு எடுக்க வேண்டும். ஒரு முடிவோடு தான் பிரசங்கத்துக்கு வந்திருக்கு. எதற்காக பொங்கல் மீனவர்கள், இன்னும் சிறப்பாக சொன்னால் பறவை இனத்தினர், விவசாயிகள், எஸ்சி மக்கள், நாடார்கள் கொண்டாடுவதை நாம் கொண்டாடுகிறோம்? பதில் சொல்லுங்க. யாருனாலும் பதில் சொல்லலாம். முடிஞ்ச உடனே என்கிட்ட வந்து கேட்கலாம், சரியா? எதற்காக விவசாயிகள் கொண்டாடுவதை மீனவர்கள் நாம் கொண்டாடுகிறோம் பொங்கல்? ஒற்ற வார்த்தை தான். பதில் என்ன? நாம் நாம் கேட்கல. தமிழர்கள். அப்பாடா, தமிழர்கள், தமிழர்கள். புனித பவுலடிகளார் அழகாக சொல்வார், சகோதரர் சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கொள்வது இதுவே: நீங்கள் ஒத்த கருத்துடையவர்களாயிருங்கள், உங்களிடையே பிளவுகள் வேண்டாம், ஒரே மனமும் ஒரே நோக்கமும் கொண்டிருங்கள். என் அன்பர்களே, உங்களிடையே சண்டை சச்சரவுகள் இருப்பதாக புன்னக்காயில் 2 குடும்பத்தார் அன்னைக்கு புனித பவுலுக்கு குளோயி வீட்டத்தார் தெரிவித்தாங்களாம். உங்களுடைய சண்டை சச்சரவுகள் இருக்கிறது என்று குளோயி வீட்டார், அதுதான் கொரிந்தியர் எழுதிய திருமுகத்தில். ஆனால் என்கிட்டையும் உங்களுடைய சண்டை சச்சரவுகள் இருப்பதாக, சாதி வேறுபாடுகள் இருப்பதாக 2 வீட்டார் தெரிவித்துள்ளனர். நான் இதை சொல்ல காரணம், இது புனித பவுலடிகளாருடைய வார்த்தைகள். உங்களுள் ஒவ்வொருவரும் நான் பவுலை சார்ந்தவன், நான் அப்போல்லாவை சார்ந்தவன், நான் கேபாவை சார்ந்துள்ளேன் என்கிறீர்கள். நீங்கள் யாரை சேர்ந்தவர்கள்? நேத்தோட பிரசங்கத்தோட இரண்டாம் பாகம்தான் என்று எதை பிடித்திருக்கிறோம்? நாம் தமிழர் என்று சொல்லி இன்று மொத்தமாக ஒட்டுமொத்த தமிழகமே எல்லா ஜாதியும் தான் இருக்கு, எல்லா இனம் தான் இருக்கு. இன்னைக்கு ஏன் இந்த கரும்புலங்கட்டி வாழைக்குள்ள பொங்கல் பொங்க வச்சுக்கிட்டு இருக்கோம்? சும்மா பொங்கல் நாள்னு சொன்னனாலையா? இன்னும் பழையது களையப்படவில்லையே. இன்னும் இந்த ஊரில் இந்த திருச்சபையில் சாதி என்ற வேட்பாடு இருக்கிறதா இல்லையா? அப்படி இருக்கச்சுல எப்படி தமிழர்னு சொல்லலாம்? நான் தமிழன் எப்படி? கிறிஸ்தவர்கள் ஆவதற்கு முன்பாக நாம் யாரு? யாரு? பாரம்பரியம் முக்கியம் என்றால், பாரம்பரியம் முக்கியம் என்றால் ஏன் கிறிஸ்தவர்களானீங்க? பாரம்பரியத்தை பேசிக் கொண்டிருக்கிறோம் அல்லவா? பழையனை பிடித்து வைத்திருக்கிறோம். அதனால் முன்னேற்ற பாதை இருக்கிறதா? வளர்ச்சி இருக்கிறதா? இந்த ஊரில் எல்லோரும் அதனால் மகிழ்ச்சி கொள்கிறார்களா? தெளிவாகவே பேசுறேன். சுத்தி வளர்ச்சி ஏதோ பேசிக்கிட்டு இருக்கிறத விட தெளிவாகவே பேசுறேன். புனித பவுலடிகளாரே சொல்றார், கிறிஸ்துவில் நாம் ஒரே உடல், தமிழகத்தில் நாம் எல்லோரும் ஒரே தமிழன். இங்க நாடா எங்க வந்தான், பறையன் எங்க வந்தான் தெரியல.
திருச்சபையில் இப்படி ஒரு போதனையே இல்லை. யாரும் எல்லோரும் சமம். இதுதான் திருச்சபையின் படிப்பினை. ஏனென்றால் கிறிஸ்து ஒன்றே, கிறிஸ்துவை பின்பற்றுபவர் எல்லோரும் ஒன்றே. தமிழ்நாட்டில் இருப்பதனால் நாம் எல்லோரும் தமிழன் என்றால் எங்க இந்த சாதி வந்துச்சு? சாமி, அது எங்க பாரம்பரியம். இரண்டு குடும்பங்களுடைய கண்ணீர் என் முன்னால் நின்றிருக்கிறது. நம்ம பறவை இனத்தில் உள்ளவங்க வேறவங்கள காதலிச்சாலும் கட்டினாலும் என்ன கிடையாது? என்ன கிடையாது சொல்லுங்க? என்ன கிடையாது? அறிக்கை கிடையாது, ஊரை சுத்தக்கூடாது, திருமணம் கூடாது. நல்லது, நல்லது. நம்முடைய மூதாதையர்களை குறை கூறவில்லை, நல்லதுக்குத்தான் தொடங்கினாங்க. என்னது? ஒரே இனத்துக்குள்ள கெட்டுனா அந்த உறவு பார்த்துக்கிடலாம், நீடிக்கும், விரியும். காலம் மாறிவிட்டது. அன்னைக்கு கோமணம் உடுத்தா இன்னைக்கும் கோமணமா உடுத்துக்கிட்டு இருக்கோம். லெக்கின்ஸ் வரலையா? தமிழர் பண்பாட்டு ஆடைகள் மாறி இன்னும் சேலை கட்டுறவங்க கட்டுறீங்க. ஆனால் இப்போ டாப்புக்கு மேலே ஷாலை காணும், சரியா? இப்போ சுடிதாரு நல்ல ட்ரெஸ்ஸு தான், அது போய் இப்போ லெக்கின்ஸும் வந்து தொடையெல்லாம் தெரிய ஆரம்பிச்சாச்சு. பாரம்பரியத்தை, தமிழ்நாட்டு பாரம்பரியத்தை, கலாச்சாரத்தை, பண்பாட்டை விட்டுட்டோம். ஆனால் என் ஊர்ல சாதி என்ற பாரம்பரியத்தை பிடித்து வைத்திருக்கிறோம். பழையனை களைய வேண்டும். 2024 இருக்கின்றோம். இப்போ உங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு தான் பூசை முடிஞ்சு என்கிட்ட அப்பாக்களே, அண்ணமார்களே, அம்மாக்களே, அக்காமார்களே, தங்கைகளே, முடிஞ்ச உடனே இந்த கேள்விக்கு பதில் சொல்லணும், சரியா? ஓகே. ஸ்பெயின் நாட்டில் யாரு பிறந்தா? சவேரியார், சரியா? நேற்று இது கேள்வி அன்பியத்தில் கேட்டேன். எனக்கு 24 பேர் சப்போர்ட், இங்கே எத்தனை பேரோ தெரில. சவேரியாரு என்ன சாதின்னு தெரியுமா? தெரியுமா? சாதியே கிடையாது. சவேரியாரோட பேத்திய நான் காதலிச்சு கேட்டுறேன்னு வச்சுக்கிறோம். ஒரு எடுத்துக்காட்டு, புனித சவேரியாருடைய பேத்திய காதலிச்சு, எனக்கு punnaikayal, சரியா? எனக்கு punnaikayal. சவேரியாரோட பேத்திய நான் காதலிச்சு கெட்டுறேன். அப்பாக்களே, அம்மாக்களே, அக்காமார்களே, தங்கைகளே, அண்ணமார்களே, எனக்கு அறிக்கை வாசிப்பியலா மாட்டியலா?
அப்படியே ஒரு நிமிஷம் மண்டைக்குள்ள போட்டு சிந்திங்க. முடிஞ்ச உடனே எனக்கு பதில் சொல்லணும், சரியா? எனக்கு அறிக்கை உண்டா இல்லையா? நம் ஊரின் வழக்கப்படி பழையனை கழிய மாட்டோம், பாரம்பரியத்தை விட மாட்டோம். உண்டா இல்லையா? ஆமா, உண்டா இல்லையா? கிடையாது. கொக்கா மொக்கா. இல்ல சவேரியார் தானே விசுவாசத்தை கொடுத்தாரு. இல்ல சவேரியார் பேத்திய கட்டுற எனக்கு அறிக்கை இல்லையா? ஊரை சுத்த கூடாதா? இல்ல சவேரியார் பேத்தில சரி, சவேரியார் தான் வேண்டாம், புளியம்பட்டி அந்தோணியார் குடும்பத்துல உள்ளவங்க, அவர் எந்த சாதி? ஏல அப்பாக்களே, அன்பியத்தில் நேற்று இந்த கேள்வியை கேட்டேன். மக்களே, நான் சொல்றது ஏதாவது தப்புன்னா சொல்லுங்கம்மா. சரிதான் ஃபாதர், நீங்க சொல்றது சரிதான். இந்த பேச்சு சக்ரீஸ்ல ஒரு முறை நடந்தது. பங்கு தந்தை அவர்கள் பேசி கொண்டிருந்தார்கள். இன்னுமா சாதியை பிடிச்சிக்கிட்டு இருக்கோம், இன்னுமா பாரம்பரியம்? புன்னக்காயலுக்கு பாரம்பரியம் என்று சொன்னால் நாமும் கிறிஸ்தவ சமூகம், பரம சமூகம், மீனவ சமூகம். கூட்டப்புலிக்கு பாரம்பரியம் இல்லையா? கிறிஸ்தவ சமூகம், மீனவ சமூகம், எங்கேயும் யாரையும் கெட்டிக்கலாம். பெருமணலுக்கு பாரம்பரியம் இல்லையா? மீனவ சமூகம், கிறிஸ்தவ சமூகம், ஒரே திருச்சபை. பாரம்பரியம் இல்லையா? அவர்களும் பழையதை களைந்து விட்டு புதியனை புகுந்து விட்டது. இடிந்தகரைக்கு பாரம்பரியம் இல்லையா? அவர்களும் மீனவர்கள், கிறிஸ்தவர்கள். புதியனை புகுந்து விட்டது, பழையனை கலந்து விட்டது. கூத்தங்குழிக்கு பாரம்பரியம் இல்லையா? ஒவரிக்கு பாரம்பரியம் இல்லையா? கூட்டப்புனைக்கு, கூடுதாளைக்கு, ஆலந்தலைக்கு, பெரியதாளைக்கு, மணப்பாட்டுக்கு பாரம்பரியம் இல்லையா? இன்று பழையன களைந்து விட்டது, புதியன புகுந்து விட்டது. ஆனா சவேரியார் பேத்தியை கேட்டு எனக்கு அறிக்கை இல்லை. இந்த கேள்விக்கு சரியான பதில் முடிந்த பிறகு இந்த திருப்பலி இன்னைக்கு ஃபுல்லாக அலுவலகம் விடுமுறை தான். ஆனால் என்ன பார்க்க எப்போனாலும் வரலாம். அப்பாக்களை உரிமையோடு இந்த கேள்வியை முன்வைக்கிறேன். பொங்கல் திருவிழா விவசாயிகளின் விழா, ஆனால் நான் தமிழன் என்று கொண்டாடுகிறோம். உழவர்களின் விழா, நான் பொங்கல் வைத்து கொண்டாடுகிறோம். ஆனால் அதெல்லாம் கொண்டாட்டம் தான், உணர்ச்சியில வரலையே.
என்ன ஒரு முடி வெட்டி விடணும், அழகா இருக்கணும் பார்க்க. ஒரு பறவை முடி வெட்ட விடல, ஒரு பறவன் முடி வெட்டி விடல. ஆனா என்ன அழகுபடுத்தினது அவன். என் வீட்டை அழகாக கட்டி தந்திருப்பது யார்? யாரு? யாரு? மீனவனா? அப்பொழுது என் வீடை அழகுபடுத்த வேண்டும், என் உடைகளை அழகாக அவன் தைத்து தர வேண்டும், நான் அழகா இருக்கணும். இல்லை உன் பொண்ணையும் மகனையும் அழகா தானே வைக்கணும். இன்னைக்கு அவன் தான் நல்லா வச்சிருக்கான். ஆமா இல்லையா? எடுத்துக்காட்டு சொல்லணுமா? வேண்டாம். ரெண்டாவது பூசை தொடங்கணும். மணி இப்பவுமே எத்தனை? 19 ஆயிட்டு, 6:30க்கு ரெண்டாவது பூசை. இருந்தாலும் அமலோற்பவ சபையில் என்கிட்ட கேட்டுக்கிட்டாங்க, கொஞ்சம் நீட்டி வைங்க, பொங்கல் பொங்கணும், பொங்கல் பொங்கணும், கொஞ்சம் பூசையை நீட்டுங்க. அன்பின் சொந்தங்களை குதர்க்கமாக கேட்கவில்லை. சாமியாராய் 2 வருஷம்தான் ஆகுது. இது 34 வருடம் கண்களால் கண்ட என் சமூகம் ஏன் இன்னும் இன்றும் பிடிவாதம், வளர்ச்சி இல்லாத பயன்படாத பாரம்பரியத்தை, பழையதை பிடித்து வைத்திருக்கிறோம்? ஆம் அன்பின் சொந்தங்களை, இதுதான் இன்றைய செய்தி. பொங்கலாகி இன்று தமிழர் என்று பேருடை போற்றுகின்ற நாம், நீங்க வச்சிருக்க சட்டத்தால் ஒரு ஆய்வு எடுங்க. இறுதியாக ஒன்று வச்சுட்டு போறேன், சரியா? ஒரு ஆய்வு எடுங்களேன், ஊருக்குள்ள ஒரு ஆய்வு விடுங்கள். இந்தந்த பாரம்பரியத்தால் மக்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்களா? ஒரு குடும்பம் கூட அதனால் கண்ணீர் வடிக்க கூடாது. ஒரு ஆய்வு எடுங்க பெரியோர்களை. அதனால் மகிழ்ச்சி இருந்தால் பாரம்பரியம் நல்லது. ஏன்? மக்கள் இந்த ஊரில் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். 99 பேர் மகிழ்ச்சியா இருந்து ஒருவர் அழுது கொண்டிருந்தாலும் அது ஒரே திருச்சபை அல்ல. ஏன் சாமி, இது எங்க ஊர் கட்டு, மாற்ற முடியுமா? இன்னும் பிறவும் சவேரியார் பேத்தியை நான் கெட்டுனா அறிக்கை இல்லைன்னு சொன்னா சவேரியார் நம்ம இங்கிருந்து கடத்த தான் செய்யணும் ஸ்பெயின் நாட்டுக்கு. பரவ புனிதர்களையே மீனவ புனிதர்களையே கொண்டாடலாம். அப்படின்னா யார் வருவா? பேதுருவை தூக்கி வச்சிருவோமா? புனித பேதுரு பங்கு ஆலயம் புன்னக்காயல். புனிதர்களுக்கு சாதி இல்லை. கிறிஸ்து எந்த சாதி என்று தெரியவில்லை.
ஆகையால் அன்பு சொந்தங்களை, இன்றாவது மனம் திருந்தி ஒரு முன்னேற்ற பாதைக்கு எடுத்து செல்லுங்கள். அப்ப இதுக்கு முன்னாடி உள்ளவெல்லாம் கேள்வி கேட்பான? கண்டிப்பாக துயரப்பட்டிருக்கிறார்கள், துன்பப்பட்டிருக்கிறார்கள், அழுதிருக்கிறார்கள். ஆனால் வெரி is கொஞ்சம் போராடணும். இனிமேல் அந்த தவறு நடக்காமல். ஒன்றை மட்டும் பதிவு செய்கிறேன். மேலும் இந்த இல ரத்தம் இருக்கோம் நாங்க, யாரு இல ரத்தம்? 90க்கு பிறகு பிறந்தவங்க. எங்களில் இந்த இரத்தத்தில் அந்த பிரச்சனை இல்லை, தெரிஞ்சுக்கிறங்க அன்பு சொந்தங்களே, உறவுகளே. எங்க இள ரத்தத்துல இது கிடையாது. யாரு? உங்க பிள்ளைங்க தான். உங்க பிள்ளைகள் ரத்தத்தில் இதெல்லாம் கிடையாது. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அடுத்த திருச்சபை நல்லா இருக்கும். என்ன விசுவாசம் தான் கொஞ்சம் மங்கி இருக்கு. ஆனால் மனித நேயம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள் இந்நாட்டு இளைஞர்கள், இப்பொழுது உள்ள தலைமுறையினர். சாதியெல்லாம் பார்க்குறாண்டுங்க, அவங்ககிட்ட சாதி கிடையாது. சூப்பராக இருக்கு அந்த ரத்தம். கொஞ்சம் விசுவாசம் தான் மங்கிட்டே தவிர மனித நேயம் இருக்கிறது. பழையதை கழிதலும் புதியன புகுவர்களாக நாம் தொடர்ந்து இத்திருப்பலியில் பயணிப்போம். ஆமென்.